பொதுவாகவே அது வந்து ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செயல் தான். இறந்த உயிர் வந்து அது எந்த சமூகத்தை சார்ந்த நபராக இருந்தாலும் அது வந்து உண்மையிலே யாரா இருந்தாலும் அந்த குடும்பமா இருக்கட்டும், அவங்களோட உறவினர்களா இருக்கட்டும், அவர்களோட நண்பர்களா இருக்கட்டும், அந்த சமூகத்துக்கே அது ஒரு பெரிய இழப்பு தான். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது வந்து தொடரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னை போன்ற நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களா இருக்கட்டும், இளைஞர் பெருமக்களா இருக்கட்டும். ஏன்னா படிச்சு ஒரு குடும்பத்தை பார்க்கணும், குடும்பத்தை வழி நடத்தணும், படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அப்படித்தான் இளைஞர்களுக்கு நாங்க எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நாங்க அறிவுரைகளை கூறி கொண்டுகிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு சிலர் கூட சேர்வாரம் சரியில்லாம குடிக்கி போதைக்கு அடிமையாகி, இந்த கஞ்சா இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிமையாகி, அதனால யார் என்ன சொன்னாலும் ஏதாச்சும் ஒன்று செஞ்சிடணுங்கிற ஒரு நோக்கத்துல கூட சிலதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பழிக்கு பழி அப்படிங்கிற அந்த ஒரு இது காலங்காலமா நம்ம தென் தமிழகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இந்த அண்ணன் டாக்டர் ராமசாமி அவர்களோட பிறந்த நாள்ல கூட இன்னைக்கு எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர் பெருமக்கள், எல்லா தொழிலதிபர்களுமே வந்திருக்காங்க. ஆனா யாருமே இதுல வந்து ஒரு ஜாதிய பாகுபாடு பார்த்து வரல. ஒரு நல்ல மனிதர், சமூக சேவை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு தான் வாரோம். அப்ப எங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தால் கூட எல்லா சமுதாயத்து கூடயும் எல்லா சமுதாய மக்கள் கூடயும் ஒரு அரவணைப்புல ஒரு சமூக நல்லிணக்கத்தோட தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய அந்த தவறுகள் அது சமூகத்துக்கே ஒரு கெட்ட பேர் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட நம்ம தமிழக மாண்புமிகு முதல்வருக்கா இருக்கட்டும், tirunelveli மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், கலெக்டர் அவர்களுக்கு கூட ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். இந்த தென் தமிழகத்துல குறிப்பா நாடார் சமுதாயம், தேவர் சமுதாயம், இந்த Devendrakula சமுதாயம், யாதவர் சமுதாயம், இந்த மாதிரி அதாவது ஒரு பரபரப்பா இருக்கக்கூடிய சில படுகொலைகளை காரணமா மையப்படுத்திக்கிட்டு அதோட தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய படுகொலைகளை தடுக்கும் வகையில ஒரு ஊர் பெரியவங்க, ஒவ்வொரு சமூகத்தோட பெரியவங்க, அந்த சமூகத்துல ஒரு சிலர் இவங்க தான் குற்றவாளிகள், இவங்களாலதான் இந்த பிரச்சனைகள் நடக்கிற மாதிரி இருக்கு அல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் எல்லாம் காவல்துறை ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அவங்கள எல்லாரையுமே ஒரு ஒருங்கிணைச்சு எந்த சமூகத்துக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகள் ஒரு படுகொலையாவோ கொலையாவோ நடக்காம இனிமேலாவது தடுக்கணும். அதுக்கு வந்து உரிய காவல்துறை நடவடிக்கை எடுக்கணுங்கிறத இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
பொதுவாகவே இது தடுக்கணுங்கிறது உங்களுடைய கோரிக்கையா கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சமுதாயம் பேர் தான் முதல்ல அடிபடுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன், பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். இதுல வந்து இழப்புங்கிறது வந்து எல்லா சமூகத்திலையுமே நடந்திருக்கு. அது Devendrakula சமுதாயமா இருக்கட்டும், நாடார் சமுதாயமா இருக்கட்டும், தேவர் சமுதாயமா இருக்கட்டும், யாதவர் சமுதாயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்கள்ல ஒரு சில சமுதாயத்தினர் கொஞ்சம் மெஜாரிட்டியா இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் குறையா இருக்கக்கூடிய அந்த சமூகத்தோட கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது.
எங்களை பொறுத்த மட்டும் நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபரோட ஒரு பிரச்சனை, இப்ப ஹரிநாடாருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை ஹரிநாடாரோட பிரச்சனையா மட்டும்தான் இருக்கணும். அது வந்து ஒரு ஜாதிய கலவரமா மாறக்கூடாது அப்படிங்கறத தான் நாங்க சொல்ல வரோம். சட்டப்படி காவல்துறை உரிய கைது நடவடிக்கைகளை செய்து எந்த ஒரு குற்றவாளியா இருந்தாலும், ஒரு படுகொலையை நிகழ்த்தினா எந்த குற்றவாளியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து கூடுதலா தண்டனையை வழங்கி, உடனே வெளியில விடாம கூடுதலா தண்டனையை வழங்கி இனிமேல் அந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம தடுக்கணும். மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடியது, தமிழக முதல்வர் இந்த தென் தமிழகத்தை ஒரு கூடுதல் கவனம் செலுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, tirunelveli மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, கமிஷனராக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்து ஒட்டுமொத்த தலைவர்கள், எல்லா சமுதாயத்தோட தலைவர்களை ஒருங்கிணைச்சு அந்த குற்றங்கள்ல ஈடுபடக்கூடியவங்களை கூட நேரில் கொண்டு வந்து இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கக்கூடாது, இனிமேல் கொலை நடந்தால் காவல்துறை கடமை வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்கள சொல்லலாம். தப்பு ஒண்ணும் கிடையாது. ஒரு மறுவாழ்வு கொடுக்கலாம். ஏற்கனவே கொலை வழக்குல கூட இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கலாம்ல. இதெல்லாம் வந்து காவல்துறையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகங்களும் ஒரு சிறப்பா செயல்பட்டாங்கன்னா இந்த ஜாதிய படுகொலைகள் நடக்காம தடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.